பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இன்றைக்கு அவர் மேல் இருக்கிற நம்பிக்கையிலையும் விசுவாசத்திலையும் நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். நீதிமொழிகள் 13:12 நாம் வாசிக்கும் பொழுது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். நாம் அநேக காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். சரீர ஆரோக்கியத்திற்காக, பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, குடும்பத்தில் சமாதானத்திற்காக, பொருளாதாரத்திற்காக, வேலைக்காக, திருமண காரியத்திற்காக, பிள்ளை பாக்கியத்திற்காக, இந்த தேசத்தில் வாழ்வதற்கு தேவையான விசா காரியங்களுக்காக, வியாபாரத்திற்காக, தொழிலுக்காக என்று சொல்லிட்டு அநேக காரியங்களை நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அது காலம் தாமதமாக ஆகும் பொழுது அங்கே இருதயத்தில் சோர்வு வருகிறது இயல்புதான். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளை அந்த சோர்விலேயே விட்டு விடுகிறவர் கிடையாது. அவர் தேடி வந்து நம்மை பலப்படுத்துகிறாராம். ஏன்னு சொன்னாக்கா, உங்களுக்கான அந்த அற்புதத்தை, உங்களுக்கான அந்த நன்மை, அந்த ஆசீர்வாதத்தை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பார்க்காத விதத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்காக செய்து விடுவார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது ஜீவ விருட்சத்தை போல அது உங்களுக்கு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொடுத்து உங்களுடைய இருதயத்தை பூரிக்கும்படிக்காக செய்துவிடும். நீங்கள் சொல்ல மாட்டீங்க, இல்லைங்க நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன், போன 6 மாதத்துக்கு முன்னாடி கேட்டேன், இப்போ கிடைச்சிருக்கிறது, இப்போ எனக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது தட்டி கழிக்கக்கூடியதாக அது இருக்காது. மாறாக நீங்கள் களி கூர்ந்து மகிழத்தக்கதாக ஏதேன் தோட்டத்திலிருந்து அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை போல உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆபிரகாமை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். 75 வயது வரைக்கும் அவருக்கு பிள்ளை இல்லை. அந்த வயதில் தான் தேவன் அவனை சந்தித்து பிள்ளை பாக்கியத்தை தருவேன் சொன்னார், பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொல்லிட்டு வாக்கு பண்ணினார். ஆனால் 25 வருடங்கள் ஆகிவிட்டது. பல விதத்தில் அந்த வாக்குத்தத்தத்தை திரும்ப திரும்ப அவர் சொன்னார், உறுதிப்படுத்தினார். ஆபிரகாமும் ஒரு சில பாதைகள் வழியாக கடந்து வந்தார். ஆனால் 100வது வயது வந்த பொழுது அவர்கள் ஈசாக்கை பெற்றெடுத்ததை வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஈசாக்குன்னு சொல்லும் பொழுது புன்னகை, சிரிப்புன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏன் அந்த பெயர் வைக்கும்படிக்காக சொன்னார்னாக்கா, தேவன் வந்து சொன்னபொழுது இத்தனை வயதான பிறகு இந்த கிழவி நான் எப்படி பிள்ளையை பெற்றெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நகைத்தாள் என்பதனால தேவன் அந்த பெயரையே ஈசாக்குக்கு வைக்கும்படிக்காக சொல்லி இருந்தார். ஆனால் அதே சமயத்தில் அந்த ஈசாக்குங்கிறது அந்த ஒரு பூரிப்பு, ஒரு மகிழ்ச்சி, அவர்கள் காத்திருந்து பெற்றுக்கொண்ட அந்த பிள்ளை அவருடைய வாழ்க்கையில பெரிய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, களிக்கூறுதலை உண்டு பண்ணுகிற பிள்ளையாக அது இருந்தது என்பதனால தான் நம்ம காத்து கொண்டிருக்கிற அந்த காலத்துல ரெண்டு காரியத்தை செய்யும்படிக்காக வேதம் சொல்லுகிறது. அதை ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்க முடியும். ரோமர் புஸ்தகம் 4:21 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாக நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனாக ஆனான். ஆரம்பத்தில் பல நேரங்களில் ஆபிரகாம் சோர்ந்து போனார், பலவீனப்பட்டு போனார், தேவனை கேள்வி கேட்டார். ஆனால் தேவன் திரும்ப திரும்ப வந்து ஆபிரகாமை பலப்படுத்தினதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு காலகட்டத்தில் ஆபிரகாம் உறுதிப்பட்டு அவர் தேவன் தம் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற அவரிடத்துல போதுமான வல்லமை உண்டு, அவர் வல்லமை மிக்கவர் அப்படிங்கிறத முழு நிச்சயமாக நம்பினாராம். அது மாத்திரமல்லாமல் தேவனை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி அந்த விசுவாசத்தில் அவன் பலன் அடைந்தான் என்பதாக. அப்போ நீங்களும் காத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இளைப்பு வரும், இருதயத்தில் ஒரு சோர்வு வரலாம். ஆனால் தேவனை தேடுகிறதுல, தேவனை துதித்து மகிமைப்படுத்துகிறதுல, அவருடைய வல்லமையை விசுவாசிக்கிறதுல நம்ம சோர்ந்து போய்விடக்கூடாது. அவரை நம்ம தேடி நீங்கள் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த விசுவாசத்தில் நீங்களும் வல்லவர்களாக ஆகிவிடுவீர்கள். இன்னொரு பக்கம் சாராள் எபிரேயர் புஸ்தகம் 11வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அவர் பொய் உரையாத தேவன், சொல்லி இருக்கிறாருனாக்கா நிச்சயமாக அதை செய்வார். ஏற்ற காலத்தில் ஏற்ற சமயத்தில் அதனதன் காலத்தில் அவர் செய்து முடிக்கிற தேவன் அப்படி என்று சொல்லி அவள் எண்ணினாள் என்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணினாள் சொல்லும்போது யோசித்தாள் என்கிறது இல்லாமல் அந்த சத்தியத்தை கணக்கில் எடுத்தாள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் உண்மை உள்ளவர், தேவன் உண்மை உள்ளவர். உங்களுக்கும் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். பல கோணத்தில் அதை அவர் உறுதிப்படுத்தியும் இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போன நேரத்தில், நீங்கள் சந்தேகப்பட்ட நேரத்தில், கேள்வி எழுப்பின நேரத்தில் மறுபடியும் மறுபடியும் வந்து உங்களை அவர் சந்தித்து பலப்படுத்தி இருக்கிறார். அப்போது தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவள் எண்ணினால் அந்த சத்தியத்தை கணக்கில் எடுத்து அதைத்தான் இருதயத்தில் நிறுத்தி கொண்டாள். அதனுடைய விளைவு அவருடைய சரீரத்திலையும் அந்த பலன் பெருகி கொண்டிருந்தது. பிள்ளை பெற்றெடுக்க அவள் பலன் அடைந்தாள் என்பதாக. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மை என்ன? நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதம் என்ன? இந்த வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை உண்டாக வேண்டும் என்று சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். அதனுடைய விளைவாக இருதயத்தை இளைக்க கூட பண்ணலாம். ஆனால் நீங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்க வேண்டும். நீங்களும் விசுவாசத்தில் பலனடைய வேண்டும். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் களி கூறுதலையும் உங்களுடைய வாழ்க்கையில் அது உண்டு பண்ணிவிடுகிறதாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட, நீங்கள் ஜெபித்ததை விட, நீங்கள் நினைத்ததை காட்டிலும் அந்த ஜீவ விருட்சத்தை நீங்கள் புசிப்பீர்கள். ஈசாக்கை பெற்றெடுப்பீர்கள்.
உயர்வை காண்பீர்கள், வெற்றியை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, அன்றைக்கு நீர் ஆபிரகாமை சந்தித்து மறுபடியும் மறுபடியும் பலப்படுத்தி வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்தினது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தி ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீர் செய்கிறதற்காக நன்றி. இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக, சந்தோஷத்தை உண்டு பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.